வணக்கம், நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஒன் மினிட் ரூல் என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருந்தால் ஜாதகருக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மனோகாரனான சந்திரனை ராகு பகவான் டச் பண்ணிட்டாருன்னா ராகுவின் பிடிக்குள் சந்திரன் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ கற்பனா சக்தி ஜாதகருக்கு அதிக அளவில் வரும், மனப்பிரளயம் ஏற்படும், இல்லாத ஒன்று நடந்தா நினச்சி கற்பனை பண்ணிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கறது இந்த சந்திரன் ராகு. சந்திரன் ராகு இணைவு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இப்போது லக்னத்தில் சந்திரன் ராகு இருந்தால் ஜாதகர் கற்பனா சக்தி ஓவராக திங்க் பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல இருந்தால் அதிகமாக சாப்பிடுவார். மூன்றாம் இடத்துல இருந்தால் அதிகமான பிரயாணம் மேற்கொள்வார். நாலாம் இடத்துல இருந்தால் அதிகமாக வண்டி வாகனத்தில் ஓட்டுவார். இந்த மாதிரி எந்த பாவத்தில் இருக்கோ அதை பொறுத்து நாம் சந்திரன் ராகுக்கு உண்டான பலன்களை சொல்லிவிடலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை பொறுத்து பலன்கள் மாறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.